தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் மீன்வள கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டிற்கான முதலாம் ஆண்டு யூஜி டிகிரிக்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. வேளாண்மை மற்றும் மீன்வளத்துறையில் உள்ள படிப்புகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு எப்போ கவுன்சிலிங், எந்த தேதியில் ரேங்க் லிஸ்ட் வெளியிடுறாங்க, கவுன்சிலிங் அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் போன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்ஏயு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் யூஜி அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஜி அட்மிஷனுக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்லேயே உங்களுக்கு யூஜி அட்மிஷன் சம்பந்தமான ரேங்க் லிஸ்ட்டு, கவுன்சிலிங் டேட் எல்லாமே இந்த பேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பேஜில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்னு இருக்கும். இந்த பேஜில் ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். Tamil Nadu agriculture university, Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries university, Annamalai university இந்த மூன்று கல்லூரிகளையும் ஒருங்கிணைந்து யூஜி அட்மிஷன் நடைபெறுகிறது. யூஜி அட்மிஷனுக்கான கடைசி தேதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ளை பண்ண எல்லோருக்கும் கவுன்சிலிங் எந்த தேதியில் நடக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ரேங்க் லிஸ்ட்டு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாற்றுத்திறனாளிகள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உள்ளவங்களுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்த நாட்களில் ஜென்ரல் கோட்டா மற்றும் seven point five percentage government ஸ்கூலில் படித்தவங்களுக்கான கோட்டாவும் அதற்கான ரேங்க் லிஸ்ட்டும் வெளியிடுறாங்க. Online counselling seven point five percentage government கோட்டாவுக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபார் மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்என்ஆ ஃபோர் நூன் காலையில் நடக்கும். Offline counselling for differently abled கோட்டாவுக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவர்களுக்கான கோட்டாவுக்கான சீட் அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Offline counselling for ex servicemen முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே நாளில் offline counselling for eminent sports பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Offline counselling fisherman wards and fisherman wards fifteen பர்சன்டேஜுக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஃப்டர்நூன் நடக்கும். Online counselling for general quota பொது பிரிவினர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாட்களில் ஜென்ரல் கோட்டாவில் உள்ள அனைவருக்கும் கவுன்சிலிங் நடக்கும். ஸோ இந்த தேதியை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த டைமில் அட்டன் பண்ணிவிடுங்க. அட்டன் பண்ணாத பட்சத்தில் உங்களுடைய வாய்ப்பு மற்றவர்களுக்கு போயிடும். Seven point five reservation government school கோட்டாவில் சீட்ஸு கவுன்சிலிங்கில் செலக்ட் பண்ணவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் கோர்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான Certificate submission and college course confirmation பண்ணுறதுக்கான தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே போல் ஃபிஷ்னரி காலேஜை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான certificate submission and course confirmation date பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கோர்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான கோர்ஸ் கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஃப்டர்நூன். அடுத்து ஜென்ரல் கோட்டாவில் அப்ளை பண்ணவங்களுக்கான ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் சீட் அலாட்மெண்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோர்ஸை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் certificate submission and college course confirmation பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலகட்டத்திற்குள் நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபில் பண்ணாத சீட்ஸ் எல்லாத்தையுமே செகண்ட் கவுன்சிலிங்கில் ஃபில் பண்ணுவாங்க. Second online counselling for general கோட்டாவுக்கு date இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ரேங்க் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அக்ரிகல்ச்சர் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டு உங்களுக்கு பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். மேலும் உங்களுக்கு எந்த டேட்டில், எந்த டைமில், எந்த இடத்துல கவுன்சிலிங் நடக்குன்றத லிஸ்ட்டை உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி நம்பர் மூலமாக உங்களுடைய பெயர் எந்த இடத்துல இருக்குது, எந்த தேதியில் உங்களுக்கு கவுன்சிலிங் டேட்டுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இதே வெப்பேஜ்லேயே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் தனியாக ஷெட்யூல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஷெட்யூலை லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணவங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு ஷோ ஆகும். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி நம்பர் மூலமாக உங்களுக்கு எந்த தேதியில் கவுன்சிலிங், எந்த டைமில் கவுன்சிலிங்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உள்ளவங்களுக்கு தான் கவுன்சிலிங் நடக்கும். அதன் பின்பு தான் ஜென்ரல் கோட்டாவில் உள்ள நபர்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். எந்தெந்த தேதியில் யார் யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் நடக்குன்றதை தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த பேஜில் ரேங்க் லிஸ்ட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் உங்களுக்கு வீட்டில் லெட்டர் மூலமாகவும் மெயில் ஐடி மூலமாகவும் உங்களுக்கு கவுன்சிலிங் ஷெட்யூல் உங்களுக்கு எப்போன்றதை இன்டிமேட் பண்ணியிருப்பாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கான application, tenth mark sheet, birth certificate, twelfth mark sheet, ஜாதி சர்டிஃபிகேட், வருமான சர்டிஃபிகேட், இருப்பிடம், ஜாதி, வருமானம், இருப்பிடம் மூன்றும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை இது மூணுமே எடுக்கலைன்னா அப்ளை பண்ணதுக்கான ரெசிப்டை கையில் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததுக்கான seven point five percentage reservation கோட்டாவில் அப்ளை பண்ணவங்க ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததற்கான போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நாலு மூணு நாலு ஸ்கூலில் படிச்சீங்கன்னா அந்த நாலு ஸ்கூல்லையும் செப்பரேட்டாக தான் நீங்கள் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனுடன் first graduation certificate, application form, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சான்றிதழ், டாக்குமெண்ட் எல்லாம் ஒரிஜினல் கூட ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ காட்டுற மாதிரி இருக்கும்.
கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சீட் அலாட்மெண்ட் பண்ணவங்க உடனே கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.